ஒரு நாளைக்கு 1 மணி நேரம் செய்தால் மூளை சூப்பர் சார்ஜ். வணக்கம் நண்பர்களே, இன்றைய வீடியோவில் உங்கள் மூளையை சூப்பர் சார்ஜ் செய்ய ஒரு நாளைக்கு 1 மணி நேரம் மட்டும் போதும் என்பதை பற்றி பேசப் போகிறேன். நாம் அனைவரும் நமது மூளையின் முழு சக்தியையும் பயன்படுத்துவதில்லை. ஆனால் சில எளிய ஆனால் சக்தி வாய்ந்த வழிகளை பின்பற்றினால் நமது மூளையின் செயல்திறனை பல மடங்கு அதிகரிக்க முடியும். இந்த வீடியோவில் நீங்கள் ஒரு நாளைக்கு 1 மணி நேரம் மட்டும் செலவிடுவதன் மூலம் உங்கள் மூளையை எப்படி சூப்பர் சார்ஜ் செய்யலாம் என்பதை பகிர்ந்து கொள்ளப் போகிறேன். இதை கடைசி வரை பார்த்து உங்கள் வாழ்க்கையில் பயன்படுத்துங்கள். முதல் வழி மெடிடேஷன். ஒவ்வொரு நாளும் 15 நிமிடம் மெடிடேஷன் செய்வது உங்கள் மூளையின் செயல்திறனை கணிசமாக அதிகரிக்கும். மெடிடேஷன் என்பது மனதை அமைதிப்படுத்தி கவனத்தை மேம்படுத்தும் ஒரு சிறந்த வழியாகும். இது மன அழுத்தத்தை குறைத்து மூளையின் நினைவாற்றலை மேம்படுத்துகிறது. ஒரு எளிய மெடிடேஷன் டெக்னிக் என்னவென்றால், கண்களை மூடி மூச்சை கவனியுங்கள். மூச்சு உள்ளிழுக்கும் போது 1 என்றும் வெளியிடும் போது 2 என்றும் மனதில் சொல்லுங்கள். இதை 15 நிமிடம் செய்தால் உங்கள் மனதின் கவனம் அதிகரிக்கும் மற்றும் மன அழுத்தம் குறையும். இது உங்கள் மூளையை சூப்பர் சார்ஜ் செய்ய உதவும். இரண்டாவது வழி உடற்பயிற்சி. ஒவ்வொரு நாளும் 15 நிமிடம் உடற்பயிற்சி செய்வது உங்கள் மூளையின் செயல்திறனை அதிகரிக்கும். உடற்பயிற்சி செய்யும் போது உங்கள் உடலில் இரத்த ஓட்டம் அதிகரிக்கிறது. இது மூளைக்கு அதிக ஆக்சிஜன் மற்றும் ஊட்டச்சத்துக்களை அளிக்கிறது. இது மூளையின் நினைவாற்றல் மற்றும் கற்றல் திறனை மேம்படுத்துகிறது. நீங்கள் ஜாகிங், யோகா அல்லது எளிய ஸ்ட்ரெச்சிங் பயிற்சிகளை செய்யலாம். உதாரணமாக, ஒவ்வொரு நாளும் 15 நிமிடம் நடப்பது உங்கள் மூளையின் செயல்திறனை கணிசமாக அதிகரிக்கும். இது உங்கள் மூளையை சூப்பர் சார்ஜ் செய்ய உதவும். மூன்றாவது வழி புத்தகம் படித்தல். ஒவ்வொரு நாளும் 15 நிமிடம் புத்தகம் படிப்பது உங்கள் மூளையின் செயல்திறனை அதிகரிக்கும். புஸ்தகம் படிப்பது மூளையின் நியூரான்களை தூண்டி நினைவாற்றல் மற்றும் கற்றல் திறனை மேம்படுத்துகிறது. நீங்கள் சுய முன்னேற்றம் பற்றிய புத்தகங்கள், நாவல்கள் அல்லது கட்டுரைகளை படிக்கலாம். உதாரணமாக, ஒரு நாளைக்கு 15 நிமிடம் புத்தகம் படித்தால் உங்கள் மூளையின் சிந்தனை திறன் அதிகரிக்கும் மற்றும் புதிய யோசனைகள் உங்களுக்கு வரும். இது உங்கள் மூளையை சூப்பர் சார்ஜ் செய்ய உதவும். நான்காவது வழி புதிய திறமைகளை கற்றல். ஒவ்வொரு நாளும் 10 நிமிடம் புதிய திறமைகளை கற்றுக்கொள்வது உங்கள் மூளையின் செயல்திறனை அதிகரிக்கும். புதிய திறமைகளை கற்றுக்கொள்வது மூளையின் நியூரோபிளாஸ்டிசிட்டியை மேம்படுத்துகிறது. இது மூளையின் புதிய இணைப்புகளை உருவாக்க உதவுகிறது. நீங்கள் ஒரு புதிய மொழி, இசைக்கருவி அல்லது ஓவியம் வரைவது போன்ற திறமைகளை கற்றுக்கொள்ளலாம். உதாரணமாக, ஒரு நாளைக்கு 10 நிமிடம் புதிய திறமைகளை கற்றுக்கொள்வது உங்கள் மூளையின் செயல்திறனை அதிகரிக்கும். இது உங்கள் மூளையை சூப்பர் சார்ஜ் செய்ய உதவும். ஐந்தாவது வழி நன்றி கூறுதல். ஒவ்வொரு நாளும் 5 நிமிடம் நன்றி கூறுவது உங்கள் மூளையின் செயல்திறனை அதிகரிக்கும். நன்றி கூறுவது மன அழுத்தத்தை குறைத்து மனநலனை மேம்படுத்துகிறது. இது உங்கள் மனதை பாசிட்டிவாக மாற்றி மூளையின் செயல்திறனை அதிகரிக்கிறது. ஒரு எளிய நன்றி கூறும் பயிற்சி என்னவென்றால், ஒவ்வொரு நாளும் இரவு படுக்கும் முன் உங்கள் வாழ்க்கையில் நன்றி கூற வேண்டிய 3 விஷயங்களை எழுதுங்கள். உதாரணமாக, நான் இன்று நன்றி கூறுவது என் குடும்பம், என் ஆரோக்கியம் மற்றும் என் வேலை.
இது உங்கள் மனதை பாசிட்டிவாக மாற்றி உங்கள் மூளையை சூப்பர் சார்ஜ் செய்ய உதவும். நண்பர்களே, இந்த 5 வழிகளும் உங்கள் மூளையின் செயல்திறனை அதிகரிக்கும். ஒரு நாளைக்கு 1 மணி நேரம் மட்டும் செலவிடுவதன் மூலம் நீங்கள் உங்கள் மூளையை சூப்பர் சார்ஜ் செய்யலாம். இந்த வழிகளை 21 நாட்கள் தொடர்ந்து செய்து பாருங்கள். உங்கள் மூளையின் சக்தியை நீங்களே உணர்வீர்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பட்டனை அழுத்துங்கள், ஷேர் செய்யுங்கள் மற்றும் எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் கேள்விகள் இருந்தால் கமெண்டில் கேளுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.